வணக்கம். இன்றைக்கி ஒரு சக்தி வாய்ந்த முத்திரையை பற்றி சொல்ல போகிறேன். இது பேர் வந்து விஷ்ணு முத்திரை. இந்த விஷ்ணு முத்திரை எப்படி செய்யறதுன்னு முன்னாடி பார்க்கலாம். ஓகே, ஆட்காட்டி விரல், நடு விரல் ரெண்டையும் மடித்து கட்டை விரலோட அடிப்பகுதிக்கிட்ட வச்சிடுறோம். சுண்டு விரலும் மோதிர விரலும் நேராக இருக்குது. இப்போ இதனால் என்ன நடக்குதுன்னா, ஆச்சரியமான விஷயம், பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு, ஆனால் இது மூன்று சக்கரங்களையும் ஆட்டி வைக்கிது. சுண்டு விரல் நீர்மூலகம், அது ஆட்டு அது அது ஆட்டி வைக்கிற சக்கரம் வந்து என்ன, சுவாதிஷ்டானம். இது நில மூலகம், மூலாதார சக்கரம். இதுவோ நெருப்பு மூலகம், மணிப்பூரக சக்கரம். கீழேந்து மூலாதாரம் சுவாதிஷ்டானம், மூலாதாரம் சுவாதிஷ்டானம் அண்ட் மணிப்பூரகம், இது மூணு தான் நம்மளுக்கு வந்து மெயின்டைன் பண்ணுற முத்திரைகள், நம்ம உடம்பை காக்கிற முத்திரைகள். அதனால தான் இது விஷ்ணு முத்திரைன்னு பேர். அதுவும் இந்த முத்திரைகளை நம்ம வந்து நாடி சோதனம்னு சொல்லுவோம். அதாவது ஒரு நாசி துவாரத்தை மடிச்சுக்கிட்டு மூச்சை உள்ளே இழுத்து, இன்னொரு இதை மடிச்சுக்கிட்டு மூச்சை அந்த பக்கமாக வெளியில் விட்டுட்டு திருப்பி இதுலேருந்தே இழுத்து இதை இப்படி கட்டை விரலை வச்சுட்டு செய்யும்போது எந்த முத்திரை பண்ணுறோம்? விஷ்ணு முத்திரை தான் பண்ணுறோம். இந்த விஷ்ணு முத்திரை பண்ணுற போது இட பிங்களா ரெண்டு நாடி இருக்குது. அதுக்கு நடுவில் வர்றது தான் சுழுமுனை நாடி அல்லது சுஷும்னா நாடி. இந்த இடா பிங்களா ரெண்டு நாடியும் சுத்தமாகுது. வலது பக்கம் இடது பக்கம் மூளையும் பேலன்ஸ் ஆகுது. இது அதுவும் இல்லாமல் நம்மளுடைய ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம், நம்ம மூச்சு விடுறோம் இல்லையா, நுரையீரல், அதை சார்ந்த அந்த சிஸ்டமும் நல்லா ஆயிடுது. நிறைய ஆக்சிஜன் உடம்புக்கு கிடைக்கிது. ஸோ விஷ்ணு வந்து காக்கும் கடவுள்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த முத்திரைக்கு அந்த பேர் போல் இருக்குது. கீழே இருக்க அந்த மூணு சக்கரங்களையும் சரி பண்ணி இரண்டு நாடியையும் சுத்தப்படுத்தி வேண்டிய அளவு ஆக்சிஜனை கொடுக்குது இந்த விஷ்ணு முத்திரை. வணக்கம்.